அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் எல்லாரும் பார்த்து அதுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்க. அதே போல இப்ப வந்து நம்ம யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவை தரணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல்ல உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேர் கேட்டிருந்த ஒரே ஒரு கேள்வி, இந்த நவக்கிரகத்தை எத்தனை தடவை சுத்தணும் சார், ஒவ்வொரு ஜோசியரும் ஒவ்வொன்றும் சொல்லி குழப்பி விட்டுட்டு இருக்காங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் எப்பயுமே யாரையும் குழப்புறது இல்லை. நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலுடைய வேலை என்ன அப்படின்னா, நம்ம பயனுள்ள வகையில் உண்மையான தன்மைகளை நம்ம மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நவக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பது நவக்கிரகங்களையும் ஒன்னா வச்சு அந்த நவக்கிரக மண்டபம் அப்படின்னு சொல்லி ஒரு மண்டபம் இருக்கும். அதை வந்து சில ஜோசியர் என்ன சொல்றாங்கன்னா, மொத்தம் வந்து ஒன்பது தடவை சுத்தணும், ஏழு தடவை வந்து வலதுபுறமாகவும் மீதி இரண்டு புறம் இடதுபுறமா சுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கிளாக் வைஸ் ஏழு தடவையும் ஆன்டி கிளாக் வைஸ் இரண்டு தடவையும் சுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து ஒரு தவறான விஷயம். இந்த மாதிரி எந்த இடத்துலையும் நம்ம சாஸ்திர முறைகளில் இல்லை. கோயில் வழிபாட்டு முறை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஓம் என்ற பிரணவ ரூப அடிப்படையில் இருக்கக்கூடியது தான் நம்ம கோயிலோட அமைப்பு. சிவன் சன்னதியிலிருந்து அப்படியே தொடங்கி அம்பாள் சன்னதிக்குள்ள வந்து அப்படியே கீழே வந்தோம்னா நவகிரகத்தோட அந்த ஒரு சுற்று முடியும். அதுதான் அந்த ஓமுடைய கடைசி சுற்று. இதை போட்டு இப்படியே நம்ம சுத்தினோம்னா நல்லா இருக்காது. சுவாமி சன்னதியிலிருந்து அம்பாள், அம்பாள்ல இருந்து அப்படியே கீழே வந்தா நவகிரகம். இதுதான் அந்த முடிவு. அதில் ஒரு முறை மட்டுமே நவகிரகங்களை சுத்த வேண்டும் என்பதுதான் நியதி. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாத்தி சுத்துறது கோயிலில் எந்த இடத்துலையும் கூடாது. இந்த மாற்றி சுற்றக்கூடிய ஒரே இடம் வந்து சோம சூட்சம பிரதட்சணம். அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம வந்து இடதுபுறமாக போய் வலதுபுறமாகவும் திரும்ப வேண்டும். அதாவது பிரதோஷ வேலை, பிரதோஷத்தன்று நாலு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள் இருக்கக்கூடிய அந்த வேலையில தான் இந்த மாதிரி ரிவர்ஸ் சுத்தணும். இது ஏற்கனவே நம்ம வீடியோ வெளியிட்டிருக்கோம். அதை நீங்க பார்க்கலன்னா அந்த லிங்க் நான் கொடுக்குறேன். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதில் பாருங்க. மீதி எப்போதும் நாம் வந்து இடதுபுறமாகத்தான் சுத்த வேண்டும். வலதுபுறமாக, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ்ல கண்டிப்பாக சுத்தக்கூடாது. ஒரு முறை நம்ம வந்து நவகிரகத்தை சுற்றினாலே போதுமானது. இந்த ஒன்பது முறை சுத்தணும்னு சொல்லி எந்த புத்தகத்திலோ எந்த சாஸ்திரத்திலோ சொல்லப்படவில்லை.
நம்முடைய ஜோதிட நண்பர்கள் தான் இந்த மாதிரி மக்கள்கிட்ட வந்து இந்த ஒரு குழப்பத்தை நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல்ல இருக்கக்கூடிய நம் நண்பர்களுக்கு நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, அந்த ஒரு முறை நம்ம வந்து நவக்கிரகத்தை சுற்றி விட்டு பைரவரை வழிபட்டு அடுத்து சண்டிகேஸ்வரரை வழிபட்டு நம்ம வீட்டுக்கு வரணும். இதுதான் அந்த கோயில் வழிபாட்டுடைய முறை. அதனால மாத்தி சுத்துறது கண்டிப்பா கூடாது. ஏன்னா ராகு வந்து ரிவர்ஸ்ல போகுது சார், நம்மளும் ரிவர்ஸ்ல போனாதான் ராகுடைய பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுறதெல்லாம் தவறான ஒரு விஷயம், கண்டிப்பா இல்லை. ஏன் நவகிரகங்களை ஒன்னா வச்சிருக்காங்கன்னா, நம்ம ஒரே தடவை சுத்தி வந்துடலாம் தான் நம்ம உருவாக்கப்பட்டது. இல்லைன்னா ஒன்பது நவகிரகத்தை தனித்தனியா வச்சிருப்பாங்க, நம்ம தனித்தனியா சுத்திட்டு இருக்கணும். ஒண்ணு போல வைக்கப்பட்டதுடைய தாற்பயம் என்னன்னா, அந்த ஒன்னா இருந்தாதான் அதோடைய சக்தி மேலோங்கும் அப்படின்னாலதான் இந்த ஒன்னா வச்சிருக்காங்க. அதனால ஒரு முறை வந்து சுத்துவது தான் சரியானது. நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி.